மாருதமுக என்ன காவியமோ வள்ளுவனோ நீ வாசிட்டியோ அடி தேவதையோ என்னும் காதலியோ அண்ணன்னட ஜின்னி பிசகாறி பங்க கட்டலல இன்ன தாகி பங்கமதயே இழுத்தானி அத்தினவே கொண்ட அலங்காரி மெனி லட்டை யச கெலギல்ல மயங்கி யமக நானவள்ளில தேய் போறவான்வள்ளி கிலம் இடக்க ரக்கர்வள்ளி முகத்துல சோளிய வள்ளியே சுருமகள்ளே கால் கொட்டு செல்ல நான் சுவ்யே கார்குள்ளே பூம்படலே முளும நெல்ல வடிச்சவள்ளே சுங்க காரி எம் மன்னசில காவல் காரி வெண்பனை போத இலத்து ரமாயிள் வந்துள்ள காரி குழித்திய கார் மின் பகை பாடிடும் மின் சுவை தேன் குழல் தேடி நுண்ண

பார்வீகம் பண்ணும் பெருவிகான் வெளி மாயங்கள் சொல்லக் கொண்டி சோழ கிளி அவள் அண்ணக்கிளி அவன் மாணப்பண்ணி கண்ட தாங்க